விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவுக்கு பயந்து வன்னிய அமைச்சர்கள் உள்பட பத்து பேரை களத்தில் இறக்கிவிட்ட திமுக தலைவர் மு க ஸ்டாலின். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திமுகவிற்கு தோல்வி பயம் தொடங்கிடுச்சு. தேர்தல் தேதி அறிவித்த கையோடு வேக வேகமாக வேட்பாளர் அறிவிச்சு அந்த வேட்பாளருக்கு வேலை செய்வதற்காக ஆட்சி அதிகார பலத்தோடு சேர்ந்து பத்து அமைச்சர்களா முதல் கட்டமா களத்துல இறக்கி விட்டு இருக்கு. அதிமுகவும் இன்னும் வேட்பாளர் அறிவிக்கல, பாமகவும் இன்னும் வேட்பாளரை குறித்து எந்த தகவலையும் வெளியிடல. ஆனால் அதற்குள்ளாக திமுக வேலையை தொடங்குவதற்கு காரணம் ஆளுங்கட்சியா இருக்கிறோம், இந்த இடைத்தேர்தலில் பாமக கிட்ட தோத்துட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடும் என்கின்ற அச்சம்தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இதே விக்கிரவாண்டியில் நடந்த இடைத்தேர்தலில் தான் திமுக தலைவர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி வந்தா வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தரேன்னு சொல்லியிருந்தார். சொல்லி இத்தோட ஐந்து ஆண்டுகளா கடந்துடுச்சு. அவங்க ஆட்சிக்கு வந்து மூன்று வருஷம் ஆயிடுச்சு. பதினைந்தெல்லாம் இல்லை, அந்த பத்தரை விழுக்காடே கொடுக்க கூடாதுன்னு சொந்த மச்சானை விட்டு வழக்கு போட்டதை விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய எந்த வன்னியர்களும் மறக்கல. அதனாலேயே குறிப்பா M R K Panneerselvam, Sivasankaran, Lakshmanan உள்ளிட்ட நபர்களை எல்லாம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முடக்கி விட்டிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். E V Velu, Anbil Mahesh Poyyamozhi, K N Nehru உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட நபர்களை ஒவ்வொரு பகுதிக்கும், அதாவது பத்து ஊருக்கு ஒரு அமைச்சர், நீங்க மக்களை எல்லாம் பார்க்க வேணாம், இந்த இடைத்தேர்தல் முடிக்கிற வரைக்கும் இதுதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு பத்து ஊருக்கு ஒரு அமைச்சரை நியமிச்சிருக்கிறாரு ஸ்டாலின். இந்த அளவிற்கு ஆளும் கட்சிக்கு அச்சம் வர காரணம் பாமகவுடைய பலம்தான். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பாமக தனித்து நின்று நாற்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்ற கட்சி. திமுக குட்டிகாரெல்லாம் அடிச்சு பல கட்சி கூட்டணியெல்லாம் வச்சு காசை கொடுத்து அழுது புரண்டு வாங்குற ஓட்டு என்பது வெறும் அறுபதாயிரம் ஓட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஆனால் பாமக பாட்டாளிகளுடைய பலத்தோடு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சாதனையும் மருத்துவர் ஐயாவுடைய போராட்டத்தையும் சொல்லி வாங்கின ஓட்டு நாற்பத்தைந்தாயிரம் ஓட்டு. அந்த நாற்பத்தைந்தாயிரம் ஓட்டு தான் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்பதான் தர்மபுரியில பாமக காட்டிய பயம் என்பது அவர்களை கண்ணுக்குள்ளாரே இருந்துகிட்டு இருக்கு. அவ்வளவு எளிதாக அந்த பயத்திலிருந்து விடுபடலை. அதனாலேயே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிக கவனம் செலுத்துறாங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவரைத்தான் நிறுத்த வேண்டும் என்கின்ற கட்டாயத்தினால பொன்முடி தன்னுடைய மகனுக்கு சீட்டு கேட்டும் அவருக்கு கொடுக்காம வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த திரு அன்னியூர் சிவாவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதிமுகவும் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் நிறுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுது. இதற்கும் காரணம் பாமக என்கின்ற ஒற்றை கட்சியினுடைய பலம். கடலூர்லையும் மயிலாடுதுறையிலும் எப்படி காங்கிரஸ் கட்சிக்கும் திமுக கூட்டணிக்கும் தேடி தேடி ஒரு வன்னிய வேட்பாளரை நிறுத்த வேண்டிய கட்டாயத்தை பாமக ஏற்படுத்திச்சோ அதே ஒரு கட்டாயத்தை தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நடத்தியிருக்கு. பாமக இங்க சுலபமா வென்றிட முடியுமான்னா நிச்சயமா அவ்வளவு சுலபமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய வெற்றி யாருக்குமே அமையாது. பாமகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி. அதிமுக இந்த போட்டியிலே இல்லை, அதுதான் உண்மை. சி வி சண்முகம் என்ன தாத்தா சீறி பாஞ்சாலும் சரி பானையை ஜெயிக்க வைக்கத்தான் அவர் உதவுவாரே தவிர, ஏன்னா அப்படிதான் கள்ள கூட்டணி போட்டு தான் பானையை ஜெயிக்க வச்சிருக்கிறார் விழுப்புரத்துல. அந்த கோபமும் சி வி சண்முகத்துக்கு மேல அந்த விக்கிரவாண்டி மக்களுக்கு இருக்கு. நாம் தமிழர் கட்சி திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை எல்லாம் பிரிக்கின்ற வேலையை கனகச்சிதமா பண்ணும். நாம் தமிழர் கட்சி ஸ்டாலினுக்கு சீமான் செய்ய வேண்டிய சேவையை செய்வாரு. இதை தாண்டி நாம் தமிழர் கட்சியும் அதிமுக அவங்க பெரிய பங்கு வகிக்க போறது கிடையாது. நேரடி போட்டியாக திமுகவிற்கும் பாமகவுக்கும் இடையே தான் இருக்கு. வேட்புமனு தொடங்குவதற்கு முன்பாகவே பத்து அமைச்சர்கள் நியமித்த ஸ்டாலின் வேட்புமனு தேர்வெல்லாம் முடிஞ்சு பிரச்சாரத்தின் தொடக்கத்தின் போது ஒட்டுமொத்த ஆட்சி நிர்வாகத்தையும் ஒட்டு ஒட்டுமொத்த கட்சியும் கொண்டு வந்து விக்கிரவாண்டியில இறக்குவார். ஒரு கிராமத்திற்கு ஒரு அமைச்சரை கூட போட்டி வேலை செய்ய கூட செய்வாரு. எம்எல்ஏவெல்லாம் கொண்டு வந்து இறக்குவாரு. சம்பாரிச்ச காசெல்லாம் செலவு பண்ணுங்கயான்னு சொல்லுவாரு. இவ்வளவும் அந்த இதுல இருக்கு. அப்படியான பண பலத்தை, அப்படியான அதிகார பலத்தை மீறி பாமக அவ்வளவு இலதுல எளிதில் வென்றுவிட முடியுமானா அது கடினமான ஒன்று தான். ஆனா பாமக கிட்ட முப்பத்தைந்து அமைச்சர்கள் இல்ல, நூத்தி இருபத்திற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இல்ல, கோடி கோடியா கொட்டி கொடுக்க பணம் இல்ல. இருந்தாலும் விக்கிரவாண்டி தொகுதி மக்களுடைய நம்பிக்கையை பாமக சம்பாரிச்சிருக்கு. அது பெருமளவுல பாமகவுக்கு உறுதுணையா இருக்கும். திமுகவிற்கு கடும் போட்டியாக பாமக களத்துல போராடி வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்து சாத்தியக்கூறுகள் அத்தனையும் இருக்கு. பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி எப்படியான ஒரு தாக்கத்தை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏற்படுத்திச்சோ அதை விட மிகப்பெரிய தாக்கத்தை விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக ஏற்படும். அதிமுகவை அதுல பாதாளத்துல தள்ளி நாம் தமிழர் கட்சியை நசுக்கி திமுகவை தோற்கடிக்கக்கூடிய ஒரு வேலையை விக்கிரவாண்டியில பாமக தொடங்கி இருக்கிறாங்க. இன்று காலை முதல் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில நிர்வாக குழு கூட்டம், அதாவது கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் பதினைந்து பேர் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாக குழு கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்திற்கு பின்பாக விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி குறித்தான அறிவிப்பை மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேட்பாளர்களை, ஏன்னா நாளைக்கு வேட்புமனு தாக்கல் தொடங்குது, அதனால வெகு விரைவில் வேட்பாளரையும் இனம் கண்டு அறிவிப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறும் இருக்கு.
திமுக நம்மளை விட ஒரு வார காலத்திற்கு முன்பாக வேலையை தொடங்கிட்டாங்க. நம் ஒரு வார காலம் பின்தங்கி வேலையை தொடங்கினாலும் திமுகவினரை விட கடுமையாக உழைக்கின்ற போது இந்த மனித வளத்தை ஆயுதமாக பயன்படுத்தி திமுகவுக்கு எதிராக போரிடும் போது இந்த போர்ல பாமக வெல்வதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. எந்த இடத்திலும் மனத்தோய்வோ எந்த சந்தேகமும் இல்லாம உழைத்தால் விக்கிரவாண்டியில் வெற்றி பெறலாம். ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய தாக்கத்தை விக்கிரவாண்டியில் பாமக ஏற்படுத்தும் என்பதில் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய முடிவு என்பது பாட்டாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும். நன்றி.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாங்கனி சின்னம் பொருத்திய சட்டையும் வேஷ்டியும் கொடியும் மஃப்ளர் துண்டு போன்றவை தேவைப்படுவோர் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.